எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நினைக்கிறேன். என்னோடய vlog எதை பற்றி இருக்க போகுதுன்னா, இங்கே ஒரு டாலர் ஸ்டோர் இருக்குது. டாலர் ஸ்டோர்னால் ரேட் கம்மியாக அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். என்னோடய vlog அதை பற்றி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு இந்த மாதிரி வந்து ரேட் கம்மியாக நிறையா பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ரேட் கம்மியாக இருந்தாலும் நான் அந்த கடைக்கு ஓடிடுவேன். ஸோ இந்த கடை வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் இல்லை, ரொம்ப சீப்பாகவும் இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த கடை பேர் நார்மல். இந்த கடையில் இருக்க பொம்மையோட மூக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும்ல, சூர்யா வந்து இந்த கடையை மூக்கு கடை மூக்கு கடைன்னு சொல்லுவார். அப்படியே சொல்லி சொல்லி நானும் இந்த கடையை எல்லாட்டையும் மூக்கு கடை மூக்கு கடைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு தோணலாம் நாங்கள் வந்து இதில் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னு. எங்களுக்கும் தெரியாது, சும்மா நோண்டி பார்த்துட்டு இருந்தோம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு அப்புறம் கடைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம்
வேணும்னா நம்ம மீன் பார்க்கலாம்.
ஃபிஷ் வாங்க போகிறோம் நாங்கள் மெனுவில். இல்லை சூர்யா, ஃபிஷ் தானே வாங்க போகிறோம்.
டாலர் ஸ்டோர் இங்கே தான் இருக்கு.
டாலர் ஸ்டோர் எங்கே இருக்குது? நான் அங்கே இருக்குல்ல, அதுதான் டாலர் ஸ்டோர் நினச்சேன்.
நேராக இருக்கு. என்னோட கரெக்டாக ஆஃபீஸ்.
பக்கத்துலேயே இருக்குது டாலர் ஸ்டோர். நான் எப்படி வந்தேன்? இப்படி தானே வந்தோம், இப்படி வந்து இப்படி வந்தோம். ஓகே, இதுதான் டாலர் ஸ்டோர். ஆனால் 60 க்ரோனாஸ் போட்டிருக்காங்க. எப்படி அது டாலர் ஸ்டோர் ஆகும்னு எனக்கு தெரியல. வந்து வீடியோ பர்பஸ்க்காக இது வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். சூர்யா தான் எனக்கு கிஃப்ட் பண்ண போகிறாரு. இல்லை சூர்யா? ஆ,
வாங்கிக்க வேணா.
நீ தான் கிஃப்ட் பண்ண போகிற எனக்கு.
இல்லை, இது என்ன? இது tripod with selfie லைட்னா கையில் வச்சுக்கிறதா இல்லை எப்படி?
Tripod with selfie light. தெரில, லாங்காக வரும்னு நினைக்கிறேன். தெரில எனக்கு. அது
லாங்காக வருமா என்னன்னு தெரியல. ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியும். ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டியதானே.
தீப்பெட்டிலாம் வச்சுருக்காங்க. இது வந்து டாலர் ஸ்டோர், ஓகேவா? டாலர் ஸ்டோர்னால் என்ன, $1 $2 இல்லை நம்ம ஊர் காசுக்கு இல்லாட்டி இந்த ஊர் காசுக்கு ஒரு 10 க்ரோனஸ் 20 க்ரோனஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சி போனோம். போனால் எல்லாமே 100 க்ரோனஸ் 200 க்ரோனஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலி நானும் சூர்யாவும் எப்படின்னா மேக்ஸிமம் வாங்க மாட்டோம். விண்டோ ஷாப்பிங் பண்ணி நாங்கள் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லோவாக இருக்கும்போதோ இல்லை ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும்போதோ நாங்கள் போய் எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுவோம். வீட்டில் இருக்க மாட்டோம். வீட்டில் இருந்தால் நமக்கு இன்னும் அது லோவாக தான் இருக்கும். அதெல்லாம் மேக்ஸிமம் வெளில போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு இது காசு வரும்போது வாங்கிக்கலாம், இல்லை இது வந்து இன்னொரு டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு டைம் நாங்கள் போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். இங்கே வந்து ஒரு வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே இருந்துச்சு. கிளிப்லேருந்து ஹேர் பேண்ட்லேருந்து ஒரு பொண்ணுக்கு என்ன தேவை, ஒரு பையனுக்கு என்ன தேவை, இல்லை ஒரு வீட்டுக்கு என்ன தேவை எல்லாமே இருந்துச்சு. இது ஆல் பர்பஸ் கடைன்னு வேணால் வைக்கலாம். டாலர் ஸ்டோர்னு வைக்கிறதுக்கு ஆல் பர்பஸ் ஷாப் அப்படின்னு வேணால் வச்சுருக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து சூர்யாவோட கையில் காலில் விழுந்து எப்படியோ அந்த ட்ரைபேட் வாங்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அப்படியே இது பண்ணி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் அவர் வாங்கி தரல, என் காசில் தான் கடைசியில் வாங்க வச்சுட்டாரு. இங்கே நிறைய பர்ஃப்யூம்ஸும் இருந்துச்சு. ஸோ எல்லா பர்ஃப்யூமுமே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஃப்ளோரலாகவும் இல்லாமல், ரொம்ப ஃப்ரூட்டியாகவும் இல்லாமல், ரொம்ப மினிமலாக நமக்கு எப்படி தேவைப்படுமோ அப்படிலாம் இருந்துச்சு. அண்ட் டாய் ஷாப்பும் நிறையா இருந்துச்சு.
நோப், எதுவும் இல்லை.
டாய்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க இங்கே.
டைனோசர்லாம் இருக்கு பாரு.
டைனோசர் வாங்கி இது நம்ம ஊருக்கு போகும்போது வேணால் இங்கே வந்து வாங்கிக்கலாம் குழந்தைங்களுக்கு. இல்லை யாராச்சும் இங்கேருந்து போகிறாங்கன்னா கொடுத்து விடலாம் பாப்பாவுக்கு ஏதாச்சும்.
இது வந்து அந்த பிரின்சஸ் சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஹேர் கிளிப்போடயே இருக்குது. அழகா இருக்கு. இங்கே பாரு, அழகா இருக்கு. பாப்பா குட்டி பாப்பாஸ்க்குலாம் நிறையா இருக்கு. நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஒன்றுமே இருக்க மாட்டுது. ஸோ இங்கே ஃபுல்லாக ஹாரி பாட்டர் தீமில் பென்சிலு, அதுக்கப்புறம் பென்னு, அந்த அந்த ஒரு குச்சி இருக்கும்ல, ஆப்ரக்கா டாப்ரா அப்படி சொன்னால் வரும்ல, அந்த குச்சி ஒன்று வச்சுருக்காங்க. இது பென்னுன்னு நினைக்கிறேன், I think, எனக்கு தெரில அது என்னென்னு. ஃபுல்லாக ஹாரி பாட்டர் தீம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே Harry Potter theme. So Harry பாட்டரில் வர அந்த பொண்ணு, அந்த ஹாரி, அந்த சோப்பு கலர் மண்டை வச்சுருப்பானே அவன், அவன் பேர் எனக்கு மறந்துடுச்சு. ஃபுல்லாகவே இப்படிதான். அந்த போஷன், அதில் ஒரு போஷன் இருக்கும், அதை குடிச்சோன்னே ஏதோ ஆகும்ல, இன்விசிபிள் போஷன், போஷன் பென், போஷன் பென் இங்கே கொடுத்துருக்காங்க. சூப்பரில். இந்த மாதிரிலாம் நம்ம ஊர்லேயும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏய், நம்ம ஊரில் இருக்க கலர் கலர் பேனா, இந்த ஒரு ஒரு இதுலேயும் ஒவ்வொரு இது இருக்கும்ல, ஒவ்வொரு இது அழுத்தினா நிறையா கலர் வரலாம், அந்த பேனா. இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பார்த்து இந்த கலர் பேனாலாம். ஏதோ ஹாரி பாட்டர் பென்னு, அது எழுதுனா ஏதோ, அது எழுதுனா ஏதோ வரும்ல அது.
அங்கே போனதுக்கு நாங்கள் வந்து இந்த ட்ராஃபிக்கல் ஜூஸ் ட்ரிங்க்குன்னு இருந்துச்சு, அதை வாங்கிட்டோம். இதில் வந்து மாம்பழம், அன்னாசி பழம், கொய்யாப்பழம் மூணுமே சேர்ந்து இருந்துச்சு. பாதி சூர்யா கொடுத்துட்டு பாதி எனக்கு கொடுத்தாரு. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கேனை நம்ம வந்து நான் முன்னாடியே சொல்லியிருப்போம் ஒரு வீடியோவில், நம்ம இங்கே இருக்க ஸ்டோர்ஸில் ஏதாச்சும் கொடுத்தோன்னா 2 நாள் கொடுப்பாங்க. அதுக்காக இந்த கேனை நான் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுட்டேன்.
நான் ட்ரைபேட் வாங்கி ஃபஸ்ட் டைம் ட்ரைபேடில் எடுக்கிறேன்.
அண்ட் வந்து முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நான் இங்கே வந்து ஒரு அந்த ட்ரைபாட் ஒன்று வாங்கியிருந்தேன். அதை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குது, வீடியோஸ்லாம் எப்படி எடுக்க முடியுதா அப்படின்றத நான் பார்த்தேன். முடிஞ்ச அளவுக்கு நான் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக வீடியோஸ் எடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் அது என்னால் முடியல. நானும் இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நாங்கள் வந்து அந்த டாலர் ஸ்டோரில் வந்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு மெனுன்னு ஒரு கடை இருக்குது, அந்த கடைக்கு போயிட்டோம். ஸோ அந்த கடையில் என்ன வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்னா, மீன் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி சங்கரா, விரால், இல்லை வந்து எந்த மீனுமே இங்கே கிடைக்காது. இங்கே சால்மன் கிடைக்கும், அதுக்கப்புறம் டியூனா கிடைக்கும். எனக்கு இந்த சால்மனும் பிடிக்காது, டியூனா பிடிக்காது. ரெண்டுமே வந்து எனக்கு என்னமோ அந்த கறியும் அந்த நீச்சி ஸ்மெல் அடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ரொம்ப ஃபிஷ் ஸ்மெல் இருக்கனால நாங்கள் அதை அதிகமாக வாங்க மாட்டோம். பட் வந்து சூர்யாவுக்கு வந்து அந்த ஸ்மெல்லும் பிடிக்கும், ப்ளஸ் வந்து அது சாப்பிடவும் பிடிக்குன்றனால அவர் அதுக்கு வாங்கிக்குவார். நான் அது அதிகமாக ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். இது கிறிஸ்மஸ் சீசன்றனால மேக்ஸிமம் எங்கே போனாலும் கிறிஸ்மஸ் தாத்தா தான் இருப்பார். நான் வந்து அந்த ஃபிஷ் தேடி போயிட்டே இருந்தேன். கடைசியில் அந்த ஃபிஷ் கிடைக்கவே இல்லை. இதான் அந்த ஃபிஷ்ஷுன்னு நினச்சேன். இது வந்து சொறா மீன் போல். சொறாலா இல்லை திமிங்கலமான்னு தெரியல. இங்கே திமிங்கலம்லாம் விற்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. திமிங்கலம், சொறா இதெல்லாம் விற்கிறாங்க. நார்வே வந்து மேக்ஸிமம் வந்து இந்த சீ ஃபுட்க்கு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே சீ ஃபுட்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. இந்த கடையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிறையா ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஆஃபர்ஸ்க்காகவே நான் அந்த கடை நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், போவேன்.
ஒரு இவ்வளோ 140 அது வாங்குறது வாங்குறியா?
அந்த ஃபிஷ்ஷு ஆக்சுவலி வந்து இல்லை, நாங்கள் வாங்க போன ஃபிஷ் நேம் வந்து தொரா, அது மட்டும் தான் இங்கே கிடைக்கும். அது கிட்டத்தட்ட வந்து இந்த ஜிலேபி கெண்டைன்னு சொல்லுவாங்களா நம்ம ஊரில், அந்த மாதிரி இருக்கும்.
என்ன வேணுமோ அது சொல்லு, எனக்கு தெரில. ஹாய்,
இங்கே எல்லாமே இந்த மாதிரி தான் ஃப்ரோசனில் தான் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க.
எவ்வளோ வருதுன்னு
நம்ம அதில் எந்த ஃபிஷ் வேணுமோ அதை சொன்னால் அவங்க க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க, கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க.
ஃபுல் ஃபிஷ் வருமா?
நம்ம கட் பண்ணுறது வீட்டுக்கு வந்து தான் கட் பண்ணணும்.
இங்கே எதுக்கு வந்தோனே தெரியாம
நான் கேட்ட ஃபிஷ் வந்து ஆக்சுவலி அன்ஃபார்ச்சுனேட்லி தீந்துருச்சு. நாங்கள் சரி ஓகே வேறு என்ன பண்ண முடியும், தீந்துருச்சு, வேறு கடைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அந்த கடையிலையும் தீந்துருச்சு.
பீஸா பற்றி சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம்.
அப்புறமா சரி ஓகே பீட்சா ஏதாச்சும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் பீட்சாவில் வந்து வெஜிடேரியன் இல்லை, ஃபுல்லாகவே வந்து பீஃபு அண்ட் வந்து பேக்கன் இந்த மாதிரி போட்டிருந்தனால எனக்கு அது பிடிக்காது. ஸோ அதனால் நாங்கள் அது வாங்கலை. அப்புறம் சரி ப்ரான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரான் பார்த்தா ப்ரான் வந்து 1 கிராம் தங்கமே நான் வாங்கிடலாம் போல், அந்தளவுக்கு எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு ப்ரானு.
ஃபைனலி இங்கே வந்து நான் வந்து என்னோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
அப்புறம் ஃபைனலி ஒரு முடிவு பண்ணி வீட்டுக்கு வேணுன்ற கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அண்ட் வந்து இந்த வியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கேருந்து பார்த்தா கப்பல் போகிறதெல்லாம் தெரிஞ்சிச்சு. இந்த ட்ரைபேடு இதெல்லாம் வாங்கியிருந்தேன். அண்ட் வந்து மாவு ஊற்றி வைக்கிறதுக்கு டப்பா வாங்கினேன். மெயினாக மாவு அரைச்சா மாவு ஊற்றி வைக்கிறதுக்கு டப்பா வாங்கி வச்சுருந்தேன்.
இதுதான் நான் சொன்ன அந்த கடை, பக்கத்துலேயே கடை இருக்கு.
என்னோடய வீக்கெண்டை இப்படி தான் ஸ்பெண்ட் பண்ணேன். உங்களோட வீக்கெண்டை எப்படி ஸ்பெண்ட் பண்ணீங்கன்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆக்சுவலி கீழே போனாலும் அந்த கடை இருக்குமோ?
நிறைய லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை விட பெஸ்ட்டான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வீடியோஸ் நிறைய வரும்.
தெரியல.